Welcome to flavourful time. இன்றைக்கி ஃப்ளேவர்ஃபுல் டைமில் சத்து மாவு செய்ய போகிறோங்க. இந்த ஹெல்த்தியான சத்து மாவு எப்படி செய்கிறதுன்ட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் நிறையாவே இதில் சேர்த்துருக்காங்க. சில பொருட்கள் மட்டும்தாங்க வாங்கி செஞ்சுருக்கேன். ஏன்னா அந்த பொருட்கள் எப்போவுமே நம்ம வீட்டில் இருக்காது. அதனால் சிலதை மட்டும் வாங்கி செஞ்சுக்கலாங்க. இதை எப்படி செய்யலான்ட்டு இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதில் வந்து ராகி, கோதுமை, கம்பு இது மூணு மட்டும் ஜாஸ்தியாக எடுத்திருக்காங்க. இப்போ ராகி வந்து ஒரு ரெண்டு கப்பு எடுத்திருக்கேன். கோதுமை ரெண்டு கப்பு, அது மாதிரி கம்பு ஒரு ரெண்டு கப்பு எடுத்திருக்காங்க. எல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சில நேரம் இந்த சிறுதானியங்களில் கல் இருக்கலாங்க, அதனால தான் சொல்கிறேன். கடலை பச்சை கடலையே எடுத்து வச்சுருக்காங்க. உங்கள்கிட்ட வறுத்த கடலை இருந்தாலும் அதையும் எடுத்திருக்காங்க. அது ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன். கொண்டக்கடலை இது நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்குங்க. கொண்டக்கடலை ஒரு முக்கால் கப்புக்கு எடுத்திருக்கேன். இது ஜவ்வரிசி எடுத்துக்கிட்டேங்க ஒரு அரை கப்புக்கு. இது மாவு ஜவ்வரிசிங்க, பாயசத்துக்கு போடுற ஜவ்வரிசி இல்லைங்க. இப்போ சோளம், வெள்ளை சோளம் ஒரு முக்கால் கப்புக்கு எடுத்துக்கிட்டேன். உங்களுக்கு மஞ்சள் சோளம் இருந்தாலும் அதையும் எடுத்துக்கலாம். இது சிகப்பு சோளங்க, இதையும் நான் எடுத்துக்கிட்டேன். பார்லிங்க, பார்லியும் ஒரு முக்கால் கப்புக்கு எடுத்துக்கிட்டேன். திணை ஒரு கிட்டத்தட்ட ஒரு கப்புக்கு எடுத்துக்கலாம். வரகும் ஒரு கப்பு கிட்டக்க எடுத்துக்கிட்டேன். அதே போல் சாமையும் ஒரு கப்பு கிட்டக்க எடுத்துக்கிட்டேங்க. முந்திரி, பிஸ்தா, பாதாம் இதெல்லாம் நம்ம விருப்பந்தாங்க, கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் அதையும் ஒரு அரை கப்புக்கு மேலே கூட சேர்த்துக்கலாங்க. ஏலக்காய் ஒரு ஒரு பத்து வரைக்கும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கிட்டாதாங்க நல்லா வாசனையாக இருக்கும். மற்றபடி முந்திரி, பிஸ்தா, பாதாம் எல்லாம் உங்களுக்கு கூட குறைச்சி கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒவ்வொன்றா நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ சாமை போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது நல்லா பொரிகிறது உங்களுக்கு தெரியுங்க. நம்ம நேராக பார்க்கும்போது நல்லாவே புரிஞ்சு வந்துடும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே நம்ம இதை வறுத்துடலாம். இப்போ கம்பும் போட்டு நல்லா வறுத்துக்கலாங்க. கண்டிப்பாக இது நல்லா வறுத்துட்டா தாங்க உங்களுக்கு ரொம்ப நாளைக்கு கெடாமல் இருக்கும். இல்லைனாக்கா உங்களுக்கு வண்டு விழுந்துருங்க. இந்த கம்பு வறுக்கும்போது பாருங்கள் எப்படி பொரிஞ்சு வருது. சோளம் பொரியிற மாதிரி பொரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி பொரியிற டைமில் இதை இறக்கிடுங்க. ராகி இதையும் நல்லா வறுத்துடலாங்க. எல்லாமே ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் பிடிக்குங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காமல் ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்தி எடுத்துக்கோங்க. கோதுமையும் நல்லா வறுத்துடுங்க. இதுவும் பொரிஞ்சு வர்ற டைமில் நம்ம இதை எடுத்துடலாங்க. நல்லா சூடாகிடுங்க. அப்போவே நமக்கு தெரியும். எல்லாமே ஒவ்வொன்றும் தனித்தனியாக கண்டிப்பாக வறுக்கணுங்க. ஏன்னா சைஸில் எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரென்ஸாக இருக்கும். அதனால் தனித்தனியாக தான் கண்டிப்பாக வறுக்கணும்.
கொண்டக்கடலை கொஞ்சம் டைம் எடுக்குங்க, அதனால் சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக வறுத்துக்கோங்க. நம்ம சரியாக இதெல்லாம் வறுக்கலைனாக்கா புழு வந்துருங்க. அதுக்காக தான் பொறுமையாக ஒன்று ஒன்றா வறுத்துக்கணுங்கிறது. இப்போ வெல்லஞ்சோளம் போட்டும் வறுத்துக்கலாம். இதுவும் நல்லா பொரிஞ்சு வருங்க. பாருங்கள் எப்படி பொரிஞ்சு வந்திருக்குன்னு. இப்படி பொரிஞ்சு வர டைமில் எல்லாமே பொரியாதுங்க. ஒரு சிலது பொரியும், ஒரு சிலது இப்படி பொரிஞ்சு வராது. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ பார்லி போட்டிருக்கேன், அதையும் வறுத்துக்கலாம். நல்லா மிதமான தீயிலே வச்சுட்டு எல்லாமே வறுத்து எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. இந்த சிகப்பு சோளம் எப்படி பொரிஞ்சு வருது பாருங்கள். நல்லா இப்படி பொரிஞ்ச பிறகு எடுத்துக்கோங்க. ஃபுல்லாகவும் பொரியாதுங்க, ஓரளவு இந்த அளவுக்கு பொரிஞ்ச பிறகு எடுத்துருங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு கருக வச்சிட்டோன்னாக்கா கருகுன ஸ்மெல் வந்துடும். அதனால் நீங்கள் மிதமான தீயிலே வச்சு வறுத்துக்கோங்க. இதையும் நல்லா வறுத்துக்கோங்க. நான் கையால் தொட்டு பார்க்குறேன், நல்லா சூடாக இருக்குது. திணை, சாமை, வரகு எல்லாம் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியாக இருக்குங்க. உங்களுக்கு பக்கத்தில் ஒன்று ஒன்று வச்சு பார்க்கும்போது தெரியுங்க டிஃப்ரென்ஸு. இப்போ பச்சை கடலை அதையும் வறுத்துக்கலாம். நல்லா வறுத்துடுங்க. வறுத்துட்டு அதையும் எடுத்து வச்சுக்கலாம். கண்டிப்பாக நம்ம ஒவ்வொன்றும் பொறுமையாக தாங்க வறுத்துக்கணும். அவசர அவசரமாக வறுக்கிறேன்னாக்கா உங்களுக்கு உங்களுக்கு செஞ்சு இது பிரயோஜனம் இல்லாமல் போயிடும், வண்டு விழுந்துடும். அதனால் உங்களுக்கு இதை கிட்டத்தட்ட ஒரு வருஷம் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஜவ்வரிசி அதையும் வறுத்துக்கிறேங்க. மாவு ஜவ்வரிசியாக நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. பாயசத்துக்கு இதை யூஸ் பண்ண மாட்டோம். நம்ம வடாம் இதெல்லாம் அதுக்காக யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி வெள்ளையாக இருக்குங்க, ஃபுல் வெள்ளையாக இருக்கும். மாவு ஜவ்வரிசின்னு சொல்லி கேட்டு வாங்கிக்கோங்க. இப்போ பாதாம் கூட கொஞ்சம் சூடாகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். பாதாமும் முந்திரி மட்டும் போட்டு ஃபஸ்ட்டு வறுத்துக்கிறேன்.
ஏன்னா முந்திரி எல்லாம் வந்து டக்குன்னு நம்ம சாதாரணமாகவே வீட்டில் வாங்கி வச்சுருந்தானாக்கா டப்பாவில் போட்டு வச்சுருந்தாவே அதில் பூச்சி புழு வந்துருங்க. அதனால் கண்டிப்பாக நம்ம வந்து இதை வறுத்துக்கணும். இப்போ பிஸ்தாவும் போட்டுக்கிறேன். அது கொஞ்சம் லேசாக வறுப்பட்ட பிறகு இதில் ஏலக்காயும் சேர்த்து வறுத்துக்கலாம். ஏலக்காய் வாசனை உங்களுக்கு நல்லா பிடிக்கும்னாக்கா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாகவே பிடி போட்டுக்கலாங்க. இல்லை ஏலக்காய் வாசனை பிடிக்காதவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாங்க. இந்த அளவுக்கு குவான்டிட்டிக்கு போட்டோன்னாக்கா ஒரு பத்து ஏலக்காய் வரைக்கும் கரெக்டாக இருக்குங்க. ரொம்ப ஜாஸ்தியாகவும் இருக்காது, கம்மியாகவும் இருக்காது, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது வறுப்பட்டுருச்சு, இதை எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வறுத்தாச்சுங்க. நல்ல ஒரு அகலமான ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. எல்லாம் சேர்த்தே கலந்தே வச்சுக்கோங்க. நல்லா ஆறின பிறகு தான் நம்ம மிஷினில் கொண்டு போய் கண்டிப்பாக அரைக்கணுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே நீங்கள் அப்படியே வச்சு ஆற வச்சுருங்க. அப்புறமா நான் இதில் மிஷினில் போய் அரைச்சிட்டு வருவேங்க. மிஷின்லேயே நான் அரைச்சிட்டேங்க. ரைஸ் மில்லில் போய் அரைச்சிட்டு அங்கேயே நான் இப்படி ஆற வச்சு தாங்க எடுத்துகிட்டு வந்தேன். எப்போவுமே நம்ம மிஷினில் அங்கே அரைச்சானாக்கா அங்கேயே இப்படி நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வாங்க. நீங்கள் டப்பாவில் கொட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேனாக்கா ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் மூடி இருந்தால் கூட அது ஒரு மாதிரி ஆகிடுங்க, வீணாக கெட்டு போயிடும். அதனால் நீங்கள் பொறுமையாக இதெல்லாம் நம்ம நிறைய நாளைக்கு ஸ்டோர் பண்ணுறோம். அதனால் கண்டிப்பாக இதை நீங்கள் அங்கேயே கொஞ்சம் ஆற வச்சு எடுத்து வச்சு வந்துக்கோங்க. லேசாக இதுவாக இருந்தால் அப்புறமா வீட்டில் வந்துட்டு பிளேட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நான் நைஸாக அரைச்சிட்டு வந்திருக்கேன்ட்டு. இப்படி தாங்க அரைச்சி எடுத்து வந்துக்கணும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதில் உங்களுக்கு தட்டைப்பயிறு, பாசிப்பயிறு இதெல்லாம் சேர்த்திக்கலாங்க. எனக்கு அந்த டைமில் அதில் கையில் இல்லாதனால இதெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். இதெல்லாம் நம்ம விருப்பம்தாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் கொட்டி வச்சிட்டோன்னாக்கா ரொம்ப நாளைக்கு இருக்கும். இப்போ நான் ஒரு ஸ்பூன் மட்டும் போட்டு இதை கூழாக கிண்டி உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரே ஒரு ஸ்பூன் தாங்க எடுத்து போட்டுக்கிட்டேன். ஒரு ஒரு இரநூத்தம்பது எம்எல் வரைக்கும் தண்ணி விட்டு நல்லா ஸ்பூனால் கலக்கிக்கிட்டு அப்புறமா நம்ம அதை ஸ்டவ்வில் வைக்கலாம். ஏன்னா தண்ணி காஞ்ச பிறகு உங்களுக்கு அப்புறமா இந்த மாவை போட்டானாக்கா உங்களுக்கு கட்டியாயிடும். அதனால் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க தண்ணியோடு சேர்த்துட்டு. இப்போ ஸ்டவ்வில் வச்சுட்டு கிண்டி விடுங்க. உங்களுக்கு அடியில் கட்டியெல்லாம் கட்டாதுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் இருந்து கூட நீங்கள் கிண்டி விடலாம். ஒரு டூ மினிட்ஸ்லேயே உங்களுக்கு இது ரெடி ஆகிடுங்க.
நல்லா கொதித்து வந்தது பாருங்கள். ஏற்கனவே இதெல்லாம் நல்லா வறுத்துட்டோங்க. உங்களை உங்களுக்கு அதனால் பச்சை ஸ்மெல்லெல்லாம் வரவே வராது. ஒரு டூ மினிட்ஸ் மட்டும் இப்படியே சிம்மில் வச்சுருங்க. இதை வற்றணும் அப்படிங்கிற கட்டாயமெல்லாம் இல்லைங்க. நல்லா இப்படி கொதித்த பிறகு ஒரு அரை கப்பு பால் மட்டும் நான் இதில் ஊற்றிக்கிறேன். பால் கூட நம்ம விருப்பம் தாங்க. பால் இருந்தால் ஊற்றிக்கோங்க, இல்லைனாக்கா தேவையில்லை. பால் ஊற்றும்போது ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இதில் நம்ம வெல்லம், சர்க்கரை, நாட்டு சர்க்கரை எது வேணால் சேர்த்துக்கலாங்க. எங்கிட்ட கருப்பட்டி இருந்ததுங்க, அது ஒரு அரை கப்புக்கு சேர்த்துக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நீங்கள் முடிஞ்ச அளவு இதெல்லாம் வந்து வெள்ளை சர்க்கரை சேர்க்காம அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா இதுவே நம்ம ஹெல்த்தி ட்ரிங்க்குன்ட்டு பண்ணும்போது வெள்ளை சர்க்கரை சேர்த்து இது பண்ண வேண்டாம். பாருங்கள் எந்த அளவுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு. கண்டிப்பாக நான் செஞ்சது போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்சது எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்ஸில் நான் செஞ்சது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு புது வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.